Hello friends, welcome to my topic 2.2. இன்னைக்கு நம்ம டாபிக்ல என்ன பத்தி பேசுறோம்னா, அதாவது எதை பத்தி பேச போறோம்னா, அலைபேசி. சில நேரங்களில் நம்மளை அல்லோலப்படுத்துது தொலைபேசி, சில நேரங்களில் நம்மளை தொல்லப்படுத்துது. இது ஏன் எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆசைப்படுறது நம்ம எங்க இருந்தாலும், அதாவது எவ்வளவு தூரத்துல இருந்து எந்த பயணத்துல இருந்தாலும், ரயில் பயணமோ விமான பயணமோ, எந்த நேரத்துல எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து நம்ம குடும்பத்தோட தொடர்பு படுத்திக்கணும், தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அலைபேசி, இந்த செல்பேசிங்கிறத பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கண்டுபிடிச்சு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா சில நேரங்கள்ல இந்த அலைபேசியே நம்மளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடிய, ரொம்பவே டென்ஷன் தரக்கூடிய சில நேரங்கள் வந்து நம்மளை வந்து ஏன்டா இந்த போனை நம்ம வச்சிருக்கோம், தயவு செஞ்சு இந்த ஃபோன் நம்பரை மாத்திட்டு வேற நம்பர் வாங்கி வாங்கி வச்சுக்கணும், அப்படி யாருக்குமே இந்த நம்பர் தரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளையே நம்ம வந்து வந்து யோசிக்க வைக்கக்கூடிய சில நேரங்கள்லாம் வந்து இருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், அவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா முருகன். அவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, மெசேஜ் முருகன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு யாராச்சும் வந்து தொல்லை கொடுத்தாங்கன்னா, அவனுக்கு ஏதாச்சும் ஒரு யாராச்சும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஏதாவது வந்து கஷ்டம் கொடுத்தாங்களோ, இல்லை அவனுக்கு பிடிக்காத மாதிரி நடந்தாலோ, அவன் என்ன பண்ணுவான்னா, அதாவது ஒரு அவங்களோட ஃபோன் நம்பரை வாங்கி எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1100 அப்படிங்கிற வந்து அந்த மெசேஜ் கூட அனுப்பக்கூடிய தொடுதிரை இல்லாம வந்து டச் ஃபோன் இல்லாம அந்த டைப்பிங் இருக்கக்கூடிய ஃபோன் இருந்தது பாத்தீங்களா? ஸோ அந்த ஃபோன் தான் வந்து அவன் வச்சிருந்தான். ஸோ எப்பவுமே வந்து அவன் காலேஜ் படிக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா டச் ஃபோன் இல்லை, அவன்கிட்ட வந்து இந்த ஃபோன் தான் அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்தான். வீட்டில் அதுதான் வந்து அவனுக்கு அலோட் கொடுத்துருந்தாங்க. என்ன பண்ணுவான், அவனுக்கு யாராச்சும் பிடிக்கலைன்னா உடனே அவங்க நம்பரை வாங்கி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த போன்ல வந்து மெசேஜ் ஒரே டைம்ல வந்து மெசேஜ் அனுப்பலாம். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் இன்னொரு விஷயம் இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல வந்து 500 1000 அப்படிங்கிற மல்டிபிள் மெசேஜ் வந்து செலக்ட் பண்ணி அனுப்ப முடியும். ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு வணக்கம் இல்ல ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் டைப் பண்ணி அதை வந்து மல்டிபிள்ல மாத்தி ஒரு மெசேஜாவும் அனுப்பலாம், 500 மெசேஜாவும் அனுப்பலாம், 1000 மெசேஜாவும் அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் மெசேஜா மாத்தி அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவான். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரே நேரத்துல 1000 மெசேஜ் 500 மெசேஜ் எப்படி வந்து சேரும். அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை விட்டுட்டு என்னடா ஒரு விஷயம், அப்ப என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பணியை தவிர்த்து அதுல வந்து கவனம் செலுத்த முடியாம இந்த போன்ல வந்து இதுல வந்து கவனம் செலுத்துற மாதிரி வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துடும். ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வந்து மினி பேருந்து வந்து கண்டக்டர் இருக்கார் இல்லையா, மினி பேருந்து நடத்துனர். ஸோ ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கை நீட்டியிருக்கான் போற இடத்துல. அவர் வந்து பாத்தீங்கன்னா பஸ்ஸை வந்து நிப்பாட்டாம போயிட்டாரு. ஸோ என்ன பண்ணியிருக்கா, அதுக்காட்டி அவங்க எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அவரோட செல்போனை வாங்கியிருக்கான். வாங்கி ஜஸ்ட் வணக்கம் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் டைப் பண்ணி அது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் மெசேஜில் செலக்ட் பண்ணி ஒரே நேரத்தில் அனுப்பியிருக்கான். அதுவும் காலையில 8:30 மணிக்கு பீக் ஹவர்ல ஸ்கூல் பசங்க எல்லாருமே வேலைக்கு போகக்கூடிய நேரம். அது வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்ல வச்சிருக்காரு அவரு. பாக்கெட்ல வைக்கும்போது அது வந்து சவுண்டு வரக்கூடாது அப்படிங்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பெல் சவுண்டும் அண்ட் ஆல்சோ வைப்ரேட் வைக்கக்கூடிய அந்த மோட்ல வந்து போனை வச்சுட்டு அவர் வந்து அவருடைய நடத்துனர் பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த நேரமா என்ன நீ வந்து பஸ் நான் கை கட்டி நிப்பாட்டல அப்படின்னு சொல்லிட்டு காலையில 8:30 மணி அந்த டைமுக்கு அவன் ஒரே நேரத்துல 1000 மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்கான். பாருங்க, அவர் பாக்கெட்ல போன் வச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரே நேரத்துல வந்து 500 மெசேஜ் 1000 மெசேஜ் வந்தா அவர் வந்து காலையில பீக் ஹவர்ல எப்படி அவரோட வேலையை செய்வாரு, எப்படி ஒரு வேலையில வந்து கவனம் கொடுப்பாரு, கவனம் செலுத்தி எப்படி செய்வாரு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து செஞ்சு இது மூலியமா வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆள் இருக்காங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த அனுபவம் எனக்கே இருந்திருக்கு. அவன் என்னோட ஃப்ரெண்ட் அப்படிங்கிறனால அவன் எனக்கே இதே மாதிரி செஞ்சிருக்கான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அலைபேசி செல்போனுங்கிறது எந்த நேரத்திலும் எங்க இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து தொடர்பு கொண்டிக்கணும், அவங்கள வந்து தொடர்புல இருக்கணும். எப்போ வேணா எங்க இருந்தாலும் பேசிக்கலாம்ப்பா. முதல்ல மாதிரிலாம் இல்லப்பா, முதல்ல லேண்ட்லைன்ல ஃபோன் பண்ணுவோம், அப்புறம் வந்து இந்த நம்பர் இந்த சுத்தி விட்டு அதுல வந்து ஃபோன் பண்ணுவோம், அப்புறம் வந்து ட்ரங்க் கால் புக் பண்ணி ஒரு நேரத்துல பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காயின் பூத்துல வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அப்படிங்கிற காலம்லாம் போய் இன்னைக்கு வந்து எங்க இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து அலைபேசியில் நம்ம குடும்பத்தோடயோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோடயோ கான்டாக்ட்ல இருக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது இந்த மாதிரி அலைபேசி நமக்கு வந்து தொல்லை தரக்கூடிய பேசியா வந்து நமக்கு மாறிடுது. ஸோ இது மாதிரி விஷயங்கள். ஒரு சமீபத்தில் நான் வந்து கடைக்கு ஒரு ஷாப்பிங் போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு சகோதரிக்கு வந்து ஃபோன் வருது. அவங்க என்ன பண்றாங்க, ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறாங்க. ஃபோன் அட்டன் பண்ணி அவங்க வீட்டுக்காரோ யாரும் தெரியல, பட் ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி வந்திருக்கேங்க, வெளியே வந்திருக்கேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷம் ஆகும் நான் வீட்டுக்கு போறதுக்கு, அந்த டைம்ல வந்து நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பக்கத்துல நான் நிக்கிறேன். ஓகே, ஸோ இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஸோ அந்த சகோதரருடைய மனநிலைமையை அவங்க ஃபேஸை பார்த்து தான் இந்த ஒரு பதிவை நான் பண்றேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில வந்து இருந்தா ஒருத்தன் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சா எப்படி அவங்களுக்கு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி மனநிலையில அந்த மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் அந்த சகோதரிக்கு இருந்தது. ஏன்னா தொடர்ந்து ஃபோன் பண்ணி கட் பண்ணது பிறகு தொடர்ந்து ஃபோன் 15 ஃபோன் 20 ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை விட்டுட்டு அந்த சகோதரியை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது எதற்காக இந்த ஒரு விஷய செயல் செய்யணும்? நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், அதாவது ஒரு அன்பான ஒரு ரெக்வஸ்ட் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அஸ் அ ஃப்ரெண்டா நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மனித சுதந்திரத்துல வந்து பறிக்கிற மாதிரி இருக்கும். பட் எல்லாருக்குமே நல்ல விஷயமா தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த சகோதரி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதாவது ஃபோன் அட்டன் பண்ணி நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன், அப்புறமா பேசுன்னு சொல்லிட்டாங்க. அது தவிர்த்தும் திரும்ப வந்து 10 தடவை 15 தடவை ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க என்ன ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க, அவங்க எவ்வளவு மனசு வருத்தப்படுவாங்க, இது வந்து கொஞ்சமா யோசிச்சு பார்க்கணும். ஸோ இது வந்து யாரா இருந்தாலும் யோசிச்சு பார்க்கணும். எனக்கே சில நேரங்கள்ல ஃபோன் பண்ணும்போது நிறைய பேர் அப்படிதான் ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு தடவை ஃபோன் பண்ணி அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா திரும்ப வந்து விட்டுணும். எந்த ஒரு முக்கியமான சமாச்சாரமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு 20 நிமிஷம் தள்ளி போட்டு பேச முடியாதுங்களா?
ஸோ அவங்க வந்து அவ்வளோ அவங்களோட வேலையெல்லாம், அதாவது அந்த டென்ஷன்ல பர்ச்சேசிங் வந்ததையே அதை தவிர்த்துட்டு உடனே வந்து ஃபோனை அட்டன் பண்ணி அவங்க வந்து அந்த பர்ச்சேஸையை விட்டுட்டு திரும்ப போகக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு அவங்க போனாங்க, நான் பார்த்தேன். ஸோ இப்படி வந்து எதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி ஒருத்தவங்களை ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுத்தணும்? அது யாராக இருந்தாலும் சரிதான், உங்க வீட்டில் யாராக இருந்தாலும் சரிதான், உங்க ஃப்ரெண்டா இருக்க போறீங்க, அல்லது உங்க மனைவி, உங்க அக்கா, தங்கச்சி யாராவது இருக்க போறீங்க. ஃபோன் அட்டன் பண்ணி அவங்க எடுக்காட்டி அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுக்கலாம் இல்லையா? 10 மினிட்ஸ் கழிச்சு அவங்க ஃபோன் அவங்கள்ட்ட தானே இருக்கும். அப்போ உங்க ஃபோன் உங்கள்கிட்ட தான் இருக்கும், அவங்க ஃபோன் அவங்கள்ட்ட தான் இருக்கும். 10 நிமிஷம் கழிச்சு அந்த விஷயத்தை நீங்க அவங்கள்ட்ட பேசினாலும் என்ன ஒரு விஷயம் குறைஞ்சிட போகுது? ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க யாரா இருந்தாலும் சார், தயவு செஞ்சு அடுத்தவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? யாரா இருந்தாலும் அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கணும். 10 நிமிஷம் கழிச்சு அவங்க ஃபோன் அவங்கள்ட்ட தான் இருக்க போகுது, 20 நிமிஷம் ஆனாலும் அவங்க ஃபோன் அவங்கள்ட்ட தான் இருக்க போகுது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் ரிலாக்ஸா வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்ல போறாங்க. இப்படி வந்து சில நேரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அலைபேசி அல்லோலப்படுத்தக்கூடிய பேசிய நிறைய பேர் வந்து இந்த அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி யார் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்க ஃபோன் எடுக்காட்டி அட்லீஸ்ட் ஒரு அவங்களா திரும்ப கூப்பிடுற வரைக்கும் அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தவிர்த்துடுங்க. எந்த ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும், அல்லது உங்க அவங்க எடுக்கலையா, அவங்க வீட்டுல வேற யாராச்சும் அலைபேசி வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்களா, வந்த பிறகு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படி சொல்லி சொல்லலாம். இது அது ஷாப்பிங் போற சில சகோதரிகளுக்கு மட்டும் இல்ல, ஒரு நண்பர்லாம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வண்டி டூ வீலர் வண்டி ஓட்டி போயிட்டு இருக்காரு, நான் வந்து நடந்து வந்துகிட்டு இருக்கேன். ஸோ அந்த நடந்துட்டு இருக்கும்போது போன்ல பேசிக்கிட்டே இப்படி பேசிட்டே வண்டி ஓட்டிட்டு போறாரு, கத்துறாரு கத்துறாரு, 10 நிமிஷம் போரு, 10 நிமிஷம் போரு அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டே வந்து அந்த அலைபேசி பேசிட்டு போறாரு. ஸோ இந்த மாதிரி கஷ்டம் நம்ம ஏன் மத்தவங்களுக்கு கொடுக்கணும்? அவங்க நம்ம ஃப்ரெண்டு, நம்ம மனைவி, நம்ம சகோதரி, அக்கா, நம்ம ஃப்ரெண்டு, அல்லது நம்ம கணவர், இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களை நம்ம ஏன் கஷ்டம் கொடுக்கணும்? அல்லது வந்து ஷாப்பிங் பண்ண கடை வச்சிருக்கீங்களா, உங்களோட கஸ்டமரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரிதான், அடுத்தவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு பதிவு. 10 நிமிஷம் கழிச்சு 20 நிமிஷம் கழிச்சு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதற்கப்புறமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை வந்து அவங்க சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க மனசை வந்து அவங்க நீங்க என்ன சொன்னாலும் அதை எதிர்க்கக்கூடிய மைண்டு வந்து அவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் என்னோட முழுமையான ஒரு விஷயம். அதாவது முழுமையா சொல்லக்கூடிய விஷயம் என்னோட மனசுல உள்ள ஒரு ஆதங்கம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அடுத்தவங்களை புரிஞ்சு அவங்க ஃபோன் பண்ணி எடுக்காம இருக்கும்போது அவங்களா வந்து கூப்பிடட்டும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து விட்டுறணும். இப்படி இருக்கும்போது தம்பி என்ன தம்பி நீ பேசிட்டு இருக்க, உனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இல்லையா, நீ உனக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணும்போது, உன் ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணும்போது நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கண்டிப்பா சொல்றேன், நான் எனக்கு மனைவிக்கோ என்னுடைய அப்பாவுக்கோ யாராச்சும் நான் ஃபோன் பண்ணனா அவங்க எடுக்காட்டி விட்டுருவேன். அட்லீஸ்ட் அவங்க கட் பண்ணி விட்டாலும் விட்டுருவேன், அவங்களா எனக்கு கூப்பிடட்டும் அப்படின்னு விட்டுருவேன். இதே நேரத்துல எங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு தெரியும், ஒரு தடவை ஃபோன் பண்ணிட்டு விட்டேன்னா அவனா கூப்பிடுவான்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து குடும்பத்துக்குள்ள யாரா இருந்தாலும், அது பிசினஸ் பண்ணாலும், குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களா யாராக இருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து புரிஞ்சு இந்த அலைபேசியை யூஸ் பண்ணோம்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அலைபேசி ஒரு சுகம் தரக்கூடிய பேசியா இருக்கும் அப்படிங்கறது என்னோட மனசுல உள்ள ஆதங்கம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.